வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வெஜிடபிள் கோதுமை ரவை உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நம்ம செய்ய போகிறது வந்து வெஜிடபிள் கோதுமை ரவை உப்புமா. அதுக்கு வந்து 1 கப் கோதுமை ரவை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் வந்து கொஞ்சம் ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். அந்த எண்ணெய் காஞ்சதும் இந்த கோதுமை ரவையை அதில் வறுத்தரலாம். இது முதல்ல இந்த ரவையை நல்லா வறுத்தரலாம். கோதுமை ரவை நல்லா பொரிஞ்ச மாதிரி நல்லா வறுபட்டுருச்சு, வாசம் வந்துருச்சு. இறக்கி வச்சுட்டேன். அடுப்பில் ஒரு ப்ரெஷர் பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன், காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு போடுறேன். அடுத்து முந்திரி பருப்பு போட்டுடலாம். அடுத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன் பொடியா. அதோட ஒரு 3 பச்சை மிளகாய் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்துச்சு, அதையும் நறுக்கி போட்டேன். சின்ன தக்காளி ஒரு 2 டீஸ்பூன் அளவு தான் இருக்கும், அதையும் போட்டிருக்கேன். கொஞ்சம் இஞ்சி பேஸ்ட் போட்டுடலாம். ஒரு உருளைக்கிழங்கு துருவி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு கேரட், இதுவும் துருவின கேரட்டு, இதையும் சேர்த்து நல்லா கிண்டிடுறேன். தேங்காய் பூ 1 டேபிள் ஸ்பூன், அதுவும் இதோடையே போட்டு நல்லா கிளறி விட்டுறேன். வறுத்து வச்ச கோதுமை ரவையும் இதோடையே போட்டு கிளறிடலாம். இன்னொரு பாத்திரத்தில் ஒரு 3 கப் தண்ணி ஊற்றி சுட வச்சுருந்தேன். அதிலே உப்பும் போட்டேன். அந்த தண்ணியை வந்து இதோடு சேர்த்துறேன். எப்போவும் இந்த மாதிரி வெந்நி ஊற்றுறப்போ ஆப்போசிட் சைடில் ஓரத்துலேருந்து ஊற்றுங்க. நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டு குக்கரை மூடி போட்டு வெயிட் போட்டு ஒரு 3 விசில் வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம ப்ரெஷர் ரிலீஸ் ஆனோடனே திறந்து பார்க்கலாம். விசிலில் ஒரு 3 விசில் வர வச்சேன். நல்லா ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா வெந்துருச்சு. அவ்வளோ நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது, நல்ல வாசனை அருமையாக இருக்குது. இப்போ எடுத்து நம்ம பரிமாறிடுவோம். நல்ல சுவையான நல்ல வாசனையான ஹெல்த்தியான கோதுமை ரவை, வெஜிடபிள் கோதுமை ரவை உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இந்த குறிப்பு நீங்களும் செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.